அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்பட இருக்கின்றன. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை குறை சொல்லி மட்டம் தட்டக்கூடியவர்கள் மத்தியில் மிக வலுவான முன்னேற்றத்தை, சிறப்பான வாய்ப்பையும் பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் முன் கம்பீரமாக வாழக்கூடிய நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது, முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் பெற்று அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்று தருவார். ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு வலுப்பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். குருவும் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறார். நவ கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளும் சாதகமாக சஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும். அது மட்டுமல்லாது உங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது. நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது. நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பதை மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மட்டுமல்லாது நவகிரகங்களிலே பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக சனியை விட்டு விலகி மீனராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்க போகிறார். இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிக பெரிய அளவில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மங்களக்காரகன் பூமிக்காரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்குவதற்கான யோகமும் உண்டு. சுக்கிரன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் குருவுடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல மாறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் மேசம் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் மீனராசியிலிருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தனி திறமைகளை வளர்த்து கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனும் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்கள்ல மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார். சந்திரனினுடைய இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இதை விட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குருவுடன் இணைந்து மேச ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அலைச்சல் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய நிலையை கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக சனி ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்தில் வலுவாக பெற்றிருக்கிறாருங்க. ஆயுள்காரகன் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி மிக வலுவாக ஆறில் இருப்பது மட்டுமல்லாது அவரை விட்டு செவ்வாய் விலகி சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சனி மிக வலுவாக ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் அமோகமான வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உத்தியோக ரீதியாக நிர்வாகத்தினர் மற்றும் மேலதிகாரிகளிடம் இருந்த சாதகமற்ற போக்கில் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறாருங்க. இந்த வாரம் மட்டும் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய அவர் மிக விரைவில் இந்த வாரத்திற்கு பிறகு மே ஒன்றிலிருந்து வலுவாக ஒன்பதாம் இடத்தில் அமருவதால் அதீத நன்மை ஏற்படுவதற்கான சூழல் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் என மூன்று கிரகநிலைகள் சஞ்சரிக்க போகின்றன. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள் சிரமங்கள் விலகும். எதிர்பார்க்கிறபடியே கலைத்துறையில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் வாரத்தின் முற்பகுதி வரை அவர் உச்சம் பெற்றுதான் சஞ்சரிக்கிறார். எனவே பல தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குருவுடன் இணைவதால் குரு சுக்கிர யோகம் மிக வலுவாக கிடைப்பதன் காரணமாக பொதுவாக மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய தொண்ணூத்தி ஐந்து சதவீத பிரச்சனைக்கு பணம் என்பதுதான் அடிப்படையாக இருக்கிறது. அவற்றிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகம் மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே உங்களை தரக்குறைவாகவும் பல்வேறு வகையான விமர்சனங்களுக்கும் உள்ளாக்கியவர்கள் முன் நீங்கள் சிறப்பாக வாழ்வதற்கான நல்ல மாறுதல் துவங்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் நுழைகிறார். அங்கு ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ராகுவும் ஏழில் சஞ்சரிப்பது நிச்சயமாக எதிர்பார்ப்புகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் சற்று தடைகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. மேலும் இந்த தருணத்தை சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன.